ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு பார்க்குறது இளம்பிள்ளையில் தயாராகிற சருக வந்த பட்டு புடவையில் டிசைன் வச்ச ப்ளவுஸ் எப்படி தைக்கலாம் அப்படின்னு தான். அதுக்கு முன்னாடி இந்த புடவையோட டிசைன் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். 4 புடவை இருக்குது. இது எல்லாமே அங்கே தயாராகிறது தான். இது நேரடியாக போய் எடுத்ததுன்னா 650 ரூபாயிலிருந்து 700 ரூபா வரைக்கும் எடுக்க முடியும். கடையில் எடுக்கும்போது ஒரு 900 ரூபா வரைக்கும் வரும். ரெண்டு ப்ளவுஸு நார்மலாக தான் தைச்சிருக்கு, எந்த டிசைனும் வைக்கல. இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸுக்கு மட்டும் பைப்பிங் வச்சுருக்கு. இன்னொரு டார்க் க்ரீனாக இருக்கிறதுக்கு டிசைன் வச்சு தைச்சிருக்கு. புடவையிலிருந்தே ஒரு 2.5 இன்ச்சு மட்டும் கிளாத் வெட்டி காப்பர் கலரில் தனியாக துணியை எடுத்து டிசைன் வச்சுருக்கு. ப்ளூ கலர் ப்ளவுஸுக்கு மட்டும் காப்பர் கலரில் பைப்பிங் வச்சு தைச்சிருக்கு. இது நல்லாவே எடுப்பாக தெரியுது, கலர் டார்க்காக இருக்கிறதுனால. இன்னொரு புடவையும் ஒரு டிஷ்யூ கிளாத் தான், இதுவும் அங்கேயே தயாராகுது அப்படின்னு தான் சொன்னாங்க. இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸ் மட்டும் இந்த வீடியோவில் எப்படி தைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். டிசைன் வச்சு தைக்கிறதுக்கு காப்பர் கலர் கிளாத்தில் கிராஸ் பீஸு 1.5 இன்ச்சு அகலத்துக்கு வெட்டி எடுத்துக்கலாம். 20 இன்ச்சுக்கு ஒரு கிளாத்து, 16 இன்ச்சுக்கு ஒரு கிளாத் எடுத்துக்கலாம். புடவையிலிருந்து 2.5 இன்ச்சு அகலத்துக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு பீஸ் கட் பண்ணி எடுத்தோம்னா அதிலிருந்து 2.5 இன்ச்சு அகலத்துக்கு சின்ன சின்ன பீஸாக எடுத்து வச்சுக்கலாம். அதை கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு ப்ளவுஸோட பேக் சைடு பீஸை தைச்சிக்கலாம். 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட் அளவுக்கு தையல் அடித்து அப்படியே திருப்பி எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே ஒரு கிளாத்து வச்சு அடிக்கிறதுனால உள்ளே எந்த கிளாத்தும் தேவையில்லை. டிசைன் வச்சு தைக்கிறதுக்கு லேஸ் வச்சு தைச்சோம்னா ஒரு 4 டைம் வாஷ் பண்ணும்போது அதில் இருக்கிற கலரில் கொஞ்சம் வேறு மாதிரி ஆயிரும். அதனாலேயே நான் எந்த ப்ளவுஸுக்கும் அதிகமாக லேஸ் வச்சு தைக்கிறது இல்லை. புடவையில் இருக்கிற கிளாத்தும் இல்லைன்னா தனியாக இந்த மாதிரி டிஷ்யூ கிளாத் எடுத்து தான் டிசைன் வச்சுக்குவேன். அதுக்கு மேலே ஏதாச்சும் டிசைன் வேணும் அப்படின்னா ஆரி ஒர்க் செஞ்சுக்குவேன், இல்லைன்னா மிஷின்லேயே எம்ப்ராய்டிங் போட்டுக்குவோம். இங்கே இருக்கிறவங்க இந்த மாதிரி தைக்கிறத விரும்புகிறாங்க, லேஸ் வச்சு தைக்கிறத யாருமே விரும்புறதில்லை. அடித்த பின்னாடி இதை அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். வளைவான இடத்துக்கு மட்டும் கட் பண்ணி விட்டு ஊசி அடைக்கி ஒரு தையல் அடிச்சுக்கலாம்.
பேக் சைடு பீஸை அப்படியே எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக புடவையிலிருந்து கட் பண்ணி வச்ச கிளாத்தை இந்த மாதிரி நாலாக மடிச்சுக்கலாம். 2.25 இன்ச்சு ஒரு பாயிண்ட் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துருக்கு. அதில் பிசுறு வர்றதெல்லாம் ஒரு சைடும் பிசுறு இல்லாததெல்லாம் ஒரு சைடு வர்ற மாதிரி கிராஸை வச்சு தையல் அடிச்சுக்கலாம். தையல் அடித்த பின்னாடி தையலை ஒட்டின மாதிரியே பிசுறு இருக்கிற சைடில் கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி இருந்துன்னா தான் பிசுறு வெளியே வராமல் உள்ளே வச்சு நாம் தையல் அடிக்க முடியும். அந்த பீஸ் அப்படியே எடுத்து வச்சுட்டு கட் பண்ணி வச்ச காப்பர் கிளாத்தை பிசுறு உள் சைடு போகிற மாதிரி அடிச்சுக்கலாம். முடிச்சு போட்டு இழுக்கிறதுக்கு ரெண்டாக மடித்து வச்ச நூலை கொஞ்சம் வெளி சைடு விட்டுறலாம். அப்போ தான் இந்த பிசுறு உள் சைடு போகிற மாதிரி அதை முடிச்சு போட்டு நாம் இழுக்க முடியும்.
கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட் அளவுக்கு துணி இருக்கிற மாதிரி விட்டுட்டு தையல் அடிச்சுக்கலாம். அந்த சைடு அதிகமாக இருக்கிறத தையல் அடித்த பின்னாடி ஒரு கால் இன்ச்சு மட்டும் விட்டுட்டு அதிகமாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த தையல் அடிக்கும்போது கொஞ்சம் மெதுவாக தான் தைக்க முடியும். கிராஸ் பீஸ் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு சைடு எச்சு கம்மியாக வந்துடும். அதனால் சரியான அளவு வர்ற மாதிரி தையல் அடிச்சுக்கலாம். அப்போ தான் ப்ளவுஸில் நாம் தைக்கும் போதும் கிளாத்து எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்கும். கால் இன்ச்சு அளவுக்கு விட்டுட்டு அதை கட் பண்ணி எடுத்துடலாம். அதிகமாக இருக்கிற நூலில் இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கலாம். இதை அப்படியே பிடிச்சி இழுத்தோம்னா அந்த சைடு இருக்கிறது இந்த சைடு வந்துடும். பிசுரெல்லாம் திருப்பும்போது உள் சைடு போயிடும். ஆரம்பத்தில் மட்டும் கிளாத்து உள் சைடு போகிற மாதிரி தள்ளி விட்டுட்டோம்னா அதை மெதுவாக இழுக்கும் போதே வெளி சைடு வந்துடும். பாதி அளவுக்கு வர்ற வரைக்கும் கொஞ்சம் மெதுவாக தான் இழுக்கணும். அதுக்கு பின்னாடி வெளியே வந்த கிளாத்தை பிடிச்சி இழுத்தோம்னா அப்படியே ஈஸியாக வந்துடும்.
தையல் அடித்த ரெண்டு பீஸும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். பேக் சைடு பீஸில் 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இது மடித்து தைக்கிறது. இதிலிருந்து மேல் சைடு வர்ற மாதிரி வச்சுக்கலாம். டிசைன் வைக்கும்போதும் கழுத்து பகுதியில் சென்டர்லேருந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். இந்த நேர் வரும்போது வளைவாக வர்ற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ இதிலிருந்து அப்படியே கொண்டு போய்க்கலாம். பிசுறு இல்லாதது ஒரு சைடு கீழே வச்சுக்கலாம். இந்த மாதிரி அடித்து திருப்பும்போது ஒரு சைடு பிசுறு வராது, அது உள் சைடு போயிடும். அதையும் நாம் தைக்கும் போதும் நம்மளுக்கு தேவையான மாதிரி கீழ் சைடு வச்சிட்டோம்னா அந்த பீஸில் எதுவுமே பிசுறு இருக்காது. சரியான மேட்ச் நூல் போட்டு ஊசி அடக்கி இந்த வளைவாக வச்சு தையல் அடிச்சுக்கலாம். இந்த கிளாத்து நாம் எந்த மாதிரி திருப்பினோம்னாலும் நல்லா திரும்பி வரும். அதனாலேயே இந்த கிளாத்தை நான் அதிகமாக எடுத்துக்கிறது. புடவைக்கும் கரெக்டான மேட்சாக வரும். கிளாத்து நல்லா திரும்பி கொடுக்கும். நாம் எந்த மாதிரி வேணாலும் இதை திருப்பிக்கலாம். வேறு எந்த கிளாத்துமே இந்த மாதிரி திரும்பி வராது. ஒன்றா சுருக்கம் அடிச்சுக்கிட்டே வரும். ஃபினிஷிங்கும் சூப்பராக வந்திருக்கு. இந்த ஒரு தையல் அடிக்காமல் நாம் ரெடி பண்ணி வச்ச பீஸை கூட இதில் வச்சு தைச்சிக்கலாம். நான் அதில் கிளாத்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால ஒரு சைடு மட்டும் டிசைன் வர மாதிரி வச்சு தைச்சிட்டேன். அதனால் இதுக்கு ரெண்டு தையல் அடித்து இதை ஃபினிஷிங் பண்ணி விட்டுறலாம். அடுத்ததாக 20 இன்ச்சு அளவுக்கு ஒரு கிளாத்து ரெடி பண்ணதை இன்னொரு சைடு வச்சு தைச்சிக்கலாம். இதுக்கு ஒரு தையல் மட்டும் அடிச்சுக்கலாம். ஒரு தையல் அடித்த பின்னாடி இதுக்கு முன்னாடி புடவையிலிருந்து நாம் ரெடி பண்ணி வச்ச பீஸை உள் சைடு வச்சு தையல் அடிச்சுக்கலாம். இந்த வளைவான இடத்துக்கு மட்டும் ரெண்டு பீஸும் நல்லா கவர் ஆகிற மாதிரி வச்சு வளைவாக தையல் அடிச்சுக்கலாம். கீழே வரும்போதும் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கொண்டாந்து முடிச்சுக்கலாம். இல்லைன்னா கீழே வந்த பின்னாடி இன்னொரு வளைவு வர்ற மாதிரியும் வச்சுக்கலாம். நான் சென்டரில் வந்ததையும் இன்னொரு வளைவு வர்ற மாதிரி அப்படியே திருப்பி அடிச்சுக்கிட்டேன்.
மேல் சைடு ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு அரை இன்ச்சு விட்டுட்டு அதிலிருந்து இந்த கட் பண்ணி வச்ச பீஸெல்லாம் உள் சைடு வச்சு தையல் அடிச்சுக்கலாம். பிசுறு வெளி சைடு வராத அளவுக்கு நல்லா உள்ளே தள்ளி வச்சுக்கலாம். தையலை ஒட்டின மாதிரியே அந்த பீஸில் நாம் கட் பண்ணியிருந்தோம்னா பிசுறு எதுவும் வெளியே வராது. மேலே ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி பைப்பிங் வச்சு ஒரு ப்ளவுஸ் நான் டிசைன் வச்சு தைச்சிருக்கிறேன். இதே க்ரீன் கலர் ப்ளவுஸ் தான், அதுக்கும் காப்பர் கலர் வச்சு தான் தைச்சிருக்கு. அந்த வீடியோவோட லிங்க்கும் இந்த வீடியோ முடிஞ்ச பின்னாடி கடைசி பேஜில் வரும். அதை டச் பண்ணி பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பைப்பிங் வச்சு சிம்பிளான டிசைனில் தான் தைச்சிருக்கிறேன். கீழ் சைடு முடிக்கும் போதும் ஒரு 2 இன்ச்சுக்கு முன்னாடியே முடிச்சிடலாம். கீழே 1.5 இன்ச்சுக்கு மடித்து தைக்கணும். அதுக்கு கீழே இன்னொரு பீஸ் வச்சதுனாலும் அந்த தையல் அடிக்கும்போதும் அதில் தையல் விழுந்துடும். அதனால் நான் ஒரு 3/4 இன்ச்சுக்கு முன்னாடியே நிறுத்திட்டேன். அது கீழ் சைடு போகிறதுனால அது எதுவும் தெரியாது. அடுத்ததாக ஓவர்லாக் போட்டு எடுத்துக்கலாம். இந்த பிசுறு உள் சைடு போகிற மாதிரி தள்ளி விட்டுக்கலாம். பேக் சைடு திருப்பி ஒரு கட்டு கட்டி எடுத்துக்கலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணதும் ஃபினிஷிங் ஆயிடுச்சு. ஃப்ரண்ட் சைடு பீஸுக்கும் இதே மாதிரி வச்சு தையல் அடிச்சுக்கலாம். அதுக்கும் ஒரு 4 பீஸ் வச்சு அடிச்சிருக்கு. அதுலேயும் டிசைன் வந்திருக்கு. இந்த கிளாத்து மேல் சைடு தூக்கிட்டு வராமல் இருக்கிறதுக்கு அதே கலர் மேட்ச் நூல் போட்டு உள்ளே கட்டு கட்டி விட்டுடலாம். மேல் சைடு தூக்கிட்டும் வராது. ரொம்ப சிம்பிளான டிசைனு தான். புதுசாக தைச்சி பழகுறவங்க கூட இந்த மாதிரி தைச்சிக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ்.